ஆண்கள் எண்ணிக்கை குறைந்து பெண்கள் எண்ணிக்கை அதிகமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகம் அழிவதற்கு முன்னாடி ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும். இது புகாரியில ஆறாயிரத்தி எட்நூத்தி எட்டு, ஐயாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழு, ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஒன்னு ஆகிய ஹதீசுகள்ல நீங்க பார்க்கலாம். இன்னும் ஏராளமான நூல்கள்ல இது இடம்பெற்றிருக்கிறது. இப்ப ஆண்களுடைய எண்ணிக்கை குறைந்து பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும்னா அது எந்த அளவுக்கு? அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார்கள், ஒரு ஆணுக்கு ஐம்பது பெண்கள் என்ற வகையில், ஒண்ணுக்கு ரெண்டு கணக்கெல்லாம் இல்ல, ஒரு ஆணுக்கு ஐம்பது பெண்கள் என்ற வகையில் என்ற அளவுக்கு அதிகமாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே ஹதீஸ்லயே, இப்ப நான் சொன்ன அதே ஹதீஸ் தொடர்லயே எந்த அளவுக்கு அதிகமாவாங்கன்னா ஒண்ணுக்கு ஐம்பது, ஒண்ணுக்கு ஐம்பதுங்கிற கணக்குல அதிகமாவார்கள். இத பார்க்கும் பொழுது உங்களுக்கெல்லாம் வந்து இது சாத்தியமற்றது மாதிரி தோன்றும். எப்படி ஒண்ணுக்கு ஐம்பது வந்து சாத்தியம் இல்லையே? இப்ப கூட ஆண்கள் பெண்கள் நம்ம வாக்காளர் பட்டியலை பார்க்கிறோம், மக்கள் தொகை பட்டியலை நீங்க இன்னைக்கும் கூட அதிகாரிகள்கிட்ட போய் கேட்டு என்ன செய்யலாம், ஒவ்வொரு மாவட்ட வாரியாக நீங்கள் திரட்டி வாங்கலாம். உங்க ஊர்ல உள்ள ஜனத்தொகையை நீங்க வாங்கலாம். வாங்கினா எப்படி இருக்கு கணக்கு பாத்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூறு இருந்தா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முன்னூறு இப்படிதான் இருக்கும். அதாவது நூறு பேர், ஒரு லட்சம் பேர் வித்தியாசம். ஆண்களை விட பெண்கள் அதிகம்னு போடுவான். என்னடா அதிகம்னு பார்த்தோம்னு சொன்னா ஒரு லட்சம் பேருக்கு நூறு பேர் கூட இருப்பாங்க, அவ்வளவுதான். எந்த ஒரு தொகுதியிலையும் தமிழகத்திலேயோ இந்தியாவிலேயோ எந்த ஒரு தொகுதியிலையும் வார்டுலையும் நூத்துக்கு இருநூறுங்கிற கணக்குல கூட இல்ல, நூறுக்கு இருநூறுங்கிற கணக்குல கூட இல்ல, ஒரு லட்சத்துக்கு ஒன்றரை லட்சங்கிற கணக்குல கூட இல்ல, ஒரு லட்சம் ஆணுக்கு ஒன்னே கால் லட்சம் பெண்களுங்கிற கணக்கு கணக்குல கூட இல்ல, ஒரு லட்சத்தி பத்தாயிரத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரங்கிற கணக்குல கூட இல்ல. என்ன கணக்குல டிஃபரண்ட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி நாலு, ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நாலுன்னு போட்டிருப்பான். அதாவது நூறு பேர் வித்தியாசத்தில் இருக்கும், நூறு பொம்பளை கூட இருக்கிறான் ஒரு வார்டுல. இதுதான் வந்து கணக்குல வருது. ரொம்ப அதிகமா போனா ஒரு அதிக அதிகபட்சமா ஒரு மாவட்ட லெவல்ல எடுத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரைக்கும் ஆண்களை விட பெண்கள் கூட இருக்கிறாங்க. நூறு கோடி இந்திய மக்கள்ல சமமா தான் இருக்குது, ஐம்பது ஐம்பது கோடி தான் இருக்கு. நூறு கோடியில வந்து கணக்கு கோடி கணக்குல பேசுவதாக இருந்தால் ஆம்பளை ஐம்பது கோடி பொம்பளை ஐம்பது கோடிங்கிற கணக்குல தான் இன்னைக்கு இந்தியாவுடைய ஜனத்தொகையே இருக்குது. அதை துல்லியமா கேட்டீர்களே ஆனால் ஐம்பது கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி இப்படின்னு சொல்லி பார்த்து ஒரு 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 லட்சம் வித்தியாசம் வரும், அவ்வளவுதான். நூறு கோடி பேர்ல ஒரு லட்சம் பொம்பளைல கூட இருக்கலாம், இதான் வரும். சில இடங்கள் ஆண்களை கூட இருக்கிறாங்க, சில இடங்கள்ல வந்து பெண்கள் எண்ணிக்கைக்கு பதிலாக ஆண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மாவட்டங்களும் கிளை தொகுதிகளும் ஊர்களும் கூட உள்ளன. இதுல இதான் இன்னைக்கு உள்ள பொசிஷன். இதுதான் நேற்றும் நேற்றைக்கு முந்தியும் இதுக்கு முந்தியும் இதுதான்.
ஆனால் இன்னும் கொஞ்சம் நீங்க கொஞ்சம் ஆழமா பாத்தீங்கன்னா ஐம்பது ஆகுறதுக்கு சான்ஸே கிடையாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னறிவிச்சுட்டாங்க. ஆனால் நீங்க அப்படி சிந்திச்சு பாத்தீங்கன்னா இப்ப எந்த யுகத்துல வாழ்றோம்? ஸ்கேன் யுகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வயிற்றுலயே பாத்துறான் இது ஆம்பளையா பொம்பளையான்னு சொல்லி உள்ளதே சமாதி பண்ணி போடுறாங்க. பொம்பளை பிள்ளைய பிறக்க விடாம ஆம்பளை பிள்ளைன்னா சந்தோஷப்பட்டுக்கிறான். அந்த காலத்துல அரபு நாட்டுல இருந்த மாதிரி தான். அப்ப அன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், பதினாலு நூற்றாண்டுக்கு முன்னாடி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் பார்க்கிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவனை தவிர மற்றவன்லாம் பொம்பளை பிள்ளைய கொல்றான். அதாவது பெண்கள் அதிகமாவதற்குரிய வாசலை இல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலையும் இல்ல. அந்த காலத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டா இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் மட்டும் அதை அதுல இருந்து தப்பிச்சுட்டாங்க. மற்றவர்கள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? பொம்பளை புள்ள பிறந்தா உசுரோட வச்சு போடுவாங்க, ஆம்பளை புள்ளைன்னா வச்சுக்கிடுவாங்க. அப்படின்னா எது கூட இருக்கணும்? ஆம்பளை தான் கூட இருக்கணும். பொம்பளை புள்ளைன்னா கொண்டு போடுவாங்க, ஆம்பளை பிள்ளை விட்டு வச்சிருவாங்கன்னு கேட்டா அப்ப யார் தான் கூட இருக்கணும்? ஆம்பளை தான் கூட இருக்கணும். அந்த காலத்திலையும் முடியாது. அதுக்கு அடுத்தடுத்த காலங்கள்லையும் கூட இந்த இருபதாம் நூற்றாண்டை விட்டுருவோம், ஒரு நூறு வருஷத்துக்கு முந்தி ஒரு இருநூறு வருஷத்துக்கு முந்தி பாத்தீங்கன்னா அப்போ என்ன கூத்துன்னு கேட்டா பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னு சொன்னா கள்ளிப்பாலை ஊத்தி சாவடிச்சு விடுவாங்க. கள்ளிப்பாலை ஊத்தி குழந்தைக்கு அதோட சமாதி கட்டிடுவாங்க. இது வளர்ந்து இது கல்யாணம் பண்ணி இது வரதட்சணை கொடுத்து நகை இதெல்லாம் நமக்கு முடியுமா? வேற குழந்தையில போச்சுன்னா ஒன்னும் வருத்தம் இல்லாம போயிரும், அப்புறமேல் பார்த்து பார்த்து தினஞ்சாவருக்கு ஒரே நாள் லட்சத்துக்கு போகுது அப்படின்னு சொல்லி நினைத்து ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி முன் இதான் உலகம் பூரா இருந்த நிலைமை. இன்னைக்கு அதை மாற்றம் இல்லை. இன்றைக்கும் பொம்பளை அதிகமாகணும்னா பொம்பளைய பாக்கியமாக மனிதன் நினைக்கும் போது அதிகமாகும். நாலு பொம்பளை ஒன்னும் பத்து பிறந்துகிட்டே இருக்கட்டும் அப்படியே இருக்குது. எப்ப முத புள்ள பொம்பளை பிள்ளையா பெத்தானோ அடுத்த பிள்ளைய பத்தி நினைக்க கட்டுப்பாடு பண்ணிட்டு வந்துடுறான். ஆஹா ஒண்ணு பொம்பளையா போச்சு, ரெண்டாவது பொம்பளை பண்ணான்னு வைங்க, அவன் அடுத்து எடுக்கிற ஸ்டெப் வந்து குடும்ப கட்டுப்பாடு தான். ரெண்டு ஆம்பளை பிள்ளை பெத்தான்னா இன்னும் போயிடுறான், மூணாவது ஆம்பளை பிள்ளை இன்னும் போறான், நாலாவது ஆம்பளை இன்னும் பத்துக்கிட்டு இருக்கிறான். அப்ப ஆம்பளை பிள்ளை பெத்தா பெத்துக்கிட்டே இருக்கிறான். பொம்பளை பிள்ளை ஒண்ணு வந்தா ஸ்டாப் ஆக்கிடுறான், இல்ல ரெண்டுல கண்டிப்பா ஸ்டாப் ஆக்கிறான். தொண்ணூறு சதவீத மக்கள் என்ன பண்றான், ரெண்டோட ஸ்டாப் பண்ணி விட்டுறான். இதுதான் நடப்பு. அப்படி தப்பி தவறி பிறந்துட்டா சாவடிச்சு போடுறான், உசுரோட கொள்றான், கருவுல கொள்றான், குடும்ப கட்டுப்பாடு கொள்றான். அப்ப சாத்தியம் ஆகுமா? இனிமே இந்த காலத்துல ஸ்கேன் வந்த காலத்துல வந்து ஐம்பது ஆகுமா? ஒண்ணுக்கு ரெண்டு ஆகாது. இந்த போற போக்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு ஆய்வாளர்கிட்ட போய் கேட்டாலும் சரி, ஒரு ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு பிறகு ஒரு ஆம்பளைக்கு ஐம்பது மூணு வருமானு கேளுங்கண்ணே, இப்படியே போயிட்டு இருந்தா வராதுன்றாங்க. இப்படியே போயிட்டு இருந்தா வரவே வராது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொன்ன பொய்யா? ஒண்ணுக்கு ஐம்பது நாங்க அந்த காலத்திலயும் சாத்தியம் இல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே அந்த காலத்திலயும் சாத்தியம் இல்ல. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள எந்த ஒரு நூற்றாண்டிலும் ஒரு ஆம்பளைக்கு ஐம்பதுங்கிற கணக்குல வந்து சாத்தியம் இல்ல. அந்த ஐம்பதுங்கிறதுல கூட நீங்க வந்து ஏதோ கிழடு கட்ட சொத்த வத்த எல்லாத்தையும் பராமரிப்பான் அந்த அர்த்தம் கிடையாதான். இன்னொரு அறிவிப்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆணை நாற்பது பெண்கள் இன்பம் அனுபவிப்பதற்கு விரட்டுவார்கள். அதாவது அந்த அளவுக்கு வித்தியாசம்ன்றாங்க. அதாவது கிழடு கட்டையை சொல்லல, கிழடு கட்டை ஒரு பத்து இருக்கும் போல இருக்கப்ப நாற்பது ஐம்பது பேர் ஐம்பது பேர் ஒண்ணு ஒரு ஆம்பளைக்கு இருப்பான்னு சொல்லிவிட்டு ஐம்பதுல நாற்பது எப்படி இருக்கும்னு கேட்டா நாற்பது பேரும் அந்த ஆண் தேவை உடைய வயசில் இருப்பார்கள். ஆண் தேவை, ஆண் துணை தேவை என்ற வயசில் இருப்பார்கள். அந்த அளவுக்கு ஆம்பளை குறைஞ்சு போயிருக்கும், ஆம்பளையே கிடைக்காது. கோழி பண்ண மாதிரி தான், ஒரு கோழிக்கு நூறு சேவல் இருக்கும்ல, ஒரு ஒரு சேவலுக்கு நூறு கோழி, அந்த மாதிரியான ஆட்டு பண்ண கோழி பண்ண மாதிரி மனுஷ பண்ணதான் நடக்கும். இது வந்து ஏற்படுமா உங்களுக்கு? ஏற்படும் தோணுதா? தோணல. ஆனா ரசூலுல்லாஹி சொல்றாங்க நடக்கும், ஒண்ணுக்கு ஐம்பதுன்னு செய்யும் நடக்கும், ஒரு ஆம்பளைக்கு ஐம்பது நடக்கும்டாங்க. நம்மளும் இது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி பொய்யாவும், கண்டிப்பா நடக்கும். ஆனா சூழ்நிலையை பார்த்தா நடக்காது போல தெரியுது. அப்ப வந்து நம்ம இன்னும் இப்படி தேடிக்கிட்டு இருக்கும்போது அங்கதான் ஒரு பல ஹதீஸ்களை தேடும் பொழுது இன்னொரு பாயிண்ட் அது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? ஆண்கள் குறைந்து பெண்கள் அதிகமாவார்கள் சொல்லாம சஹீஹ் முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ்ல சொல்றாங்க, ஓ எதுஹபர் ரிஜாலு ஓ தபுகன் நிசா, ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சுவார்கள். பிறப்பு விகிதத்தில் அல்லவா இது, எந்த விதத்தில் அல்ல, பிறப்பு இப்படிதான் போயிட்டு இருக்கும். ஒரு தெருவுல பாத்தீங்கன்னா ஐம்பது ஆம்பளை பிள்ளை இருந்தா ஐம்பத்தி ஒரு பொம்பளை பிள்ளை இருக்கும், ஐம்பத்தி ரெண்டு பொம்பளை பிள்ளை இருக்கும், அல்ல நாற்பத்தெட்டு இருக்கு. இந்த இதுல ஒரு ஆம்பளை பிள்ளை பிறந்தவன் ஐம்பது பொம்பளை பிள்ளை எந்த தெருவுலையும் பிறக்காது, எந்த ஊர்லயும் எந்த ஆஸ்பத்திரிலையும் பிறக்காது. அப்படி வராதான் வழியையும் சொல்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி சொல்றாங்கன்னா, ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சுவார்கள், ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சுவார்கள் அப்படியே எல்லாம் அடங்கி போயிருக்குது. இந்த யுகம் வாழ்ந்து கொண்டிருக்கிற யுகம் அணு யுகத்துல வாழ்றீங்க, அணு யுகத்துல வாழ்றீங்க. ஒரு அணுகுண்ட அடிச்சான் யுத்தத்துல போர்க்களத்துல போரிடுற ராணுவ வீரர்கள் அடிச்சான்னு வைங்க, நூறு பேர் இருநூறு எல்லாம் சாக மாட்டான், அப்படியே ஒரு பத்து லட்சம் பேர் போயிருவான், அப்படியே ஒன்றரை லட்சம் பேர் போயிருவான். அந்த ஒன்றரை லட்சம் பேருடைய விதவைகள். இப்படியாக மனிதன் அழிக்கக்கூடிய சாதனங்களை, கொல்லக்கூடிய சாதனங்களை, நிறைய சீக்கிரம் சாகக்கூடிய சாதனங்களை மனுஷன் கண்டுபிடிச்சிருவான். ஆண்கள் மட்டும் அழிவாங்கன்னு வேற எப்படி அழிவாங்க? அதாவது ஆண்கள் மட்டும் அழிந்து பெண்கள் மிச்சமாயிருப்பார்கள், அதுதான் காரணங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எது ஹபர் ரிஜால், ஆண்கள் அழிந்து ஒரு தபுக்கன் நிசா, பெண்கள் மிஞ்சுவார்கள். அப்ப ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சு, அந்த காலத்துல வந்துகிட்டு அணுகுண்டை கண்டுபிடிப்பான், விமானத்திலிருந்து குண்டு போடுவான்லாமா சொல்ல முடியும்? அப்படி சொன்னா வழங்க வசம் அந்த மக்களுக்கு, எல்லா காலத்துக்கும் வழங்கணும்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இப்படித்தான் சொல்ல முடியும். அந்த காலத்துல இதுக்கு மேல சொல்ல இயலாது. ஆண்கள் குறைவாங்கப்பா, பொம்பளை மிச்சமா இருக்கும், ஆம்பளை எண்ணிக்கை குறைஞ்சிட்டே வரும். ஒரு வியட்நாம்ல பார்த்தோமே, ஒரு வியட்நாம்ல நடந்த அந்த யுத்தத்துல எவ்வளவு பேரு, எத்தனை லட்சக்கணக்கான பெண்கள் விதவையா போனாங்க. ஒண்ணுக்கு நாலு அஞ்சுங்கிற கணக்குல வந்த காட்சியெல்லாம் பார்த்தோம். இப்படியான ஒரு மனிதன் அழிவு சக்திகளை இன்னொரு இடத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதாவது எக்ஸுரல் ஹரஜ்ங்கிறாங்க. அந்த யுக முடிவு நாள் நெருங்கும் பொழுது கொலை அதிகமாகிவிடும். கொலை எல்லாம் யாரு யாரு செய்ய, கொலை அதிகமானா, கொலை கொலை செய்தல் அதிகமானா யார் அதிகமா கொல்லப்படுவா? சாதாரணமா எடுத்தாலும் நீங்க வேணா பேப்பரை பரட்டுங்க, ஒரு மாசத்தில் நடந்த கொலை எவ்வளவுன்னு எண்ணுங்க, அதுல ஆம்பளை எத்தனை பொம்பளை எத்தனைன்னு பாருங்க, தொண்ணூத்தஞ்சுக்கு அஞ்சு தான் இருக்கும். கொலை செய்யற அளவுக்குள்ள விவகாரங்கள்ல பொம்பளை போய் சிக்கிக்கிற மாட்டா. பெரும்பாலும் ஒரு பொம்பளை சிக்கி கொலையில சிக்கிறதா இருந்தா அந்த புருஷனுக்கு துரோகம் செய்யற மாதிரியான சமாச்சாரங்கள்ல மட்டும்தான் அது மாதிரி அந்த கொலைகள் நடக்கும். இவனை பொறுத்த வரைக்கும் எத்தனாவுக்கு கொள்ளுவாங்க, ஒரு ரூபாய்க்கு கொள்ளுவாங்க, ஒரு கிளாஸ் தண்ணிக்கு கொள்ளுவான், ஒரு பீடிக்கு கொள்ளுவான், கொள்ளுவானா? அப்ப கொள்ளை கொலை கொலைகள் ஜாஸ்தி ஆகும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒன்னு கொலை, இன்னொன்னு யுத்தம். இவைகள்ல ஆண்கள் எக்கச்சக்கமாக அழிந்து கொண்டே இருப்பார்கள். அந்த அழிவுனால ஒண்ணுக்கு ஐம்பது உண்டாகும் போது இப்பதான் நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், ஆப்கான் போற நினைச்சு பார்க்கிறோம், நாளைக்கு மூன்றாம் உலக போர் வந்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பார்க்கிறோம். மூன்றாம் உலக போர்னு வந்து எல்லா பேரும் அணு ஆயுதம் வச்சுட்டு நிக்கிறானுவ. எல்லாத்தையும் அணு ஆயுதம், முக்காவாசி நாடுகள்கிட்ட பெரிய நாடுகள்ட்ட எல்லாம் அணு ஆயுதம் வந்தாச்சு. ஏழை நாடுகள் சொல்லக்கூடிய நாடுகளும் கூட அணு ஆயுதம் வச்சிருக்குது. அணு ஆயுதத்தை வச்சுக்கிட்டு இவன் அங்க அடிக்க அவன் இங்க அடிச்சான்னா ஒண்ணுக்கு ஐம்பது தான், ஒரு நாள் போதும். ஒண்ணுக்கு ஐம்பது வர்றதுக்கு வருஷ கணக்கெல்லாம் வேண்டியது இல்ல, ஒரே நாள் போதும். இவன் ஒரு நகரத்தை வச்சு அடிப்பான், அவன் அடிப்பான், இல்ல ஆம்பளை சீன்ல நிப்பான். களத்துல களத்துல இறங்கி சீன்ல ஃபீல்ட்ல நிக்கிறவன், அலுவலகத்தில் இருக்கிறவன் யாரா இருப்பான்? ஆம்பளையா தான் இருப்பான். அந்த மாதிரியான ஒரு அழிவு சக்தி, அந்த மாதிரியான ஒரு அழிவு ஆங்காங்கே ஆண்கள் கொள்ளை கொலைகள் அதிகமாக, எதுக்கு எடுத்தாலும் கொலை நடக்கிறது. தண்டனைகள்லாம் சின்னதா போயிடும், கொலைக்கு சரியான தண்டனை கொடுக்க மாட்டாங்க, ஆளாளுக்கு கொலை செய்ய ஆரம்பிச்சிருவான். இது மாதிரி நடக்கக்கூடிய நேரத்தில் ஒண்ணுக்கு ஐம்பது வருமா அவ்வளவுதான். இன்னைக்கு ஆப்கான்ல வருமா, கொஞ்ச நாள்ல வந்துரும் போல இருக்கு. ஆப்கான்ல நடக்கிற இந்த காட்சிகளை பார்த்தோம்னு சொன்னா அது ரொம்ப சீக்கிரம் வந்துரும் போல இருக்குது. இது உலக போர் நடந்துச்சுன்னு சொன்னா, மூன்றாம் உலக போர் வந்தா அப்ப இப்படியா இருக்குங்கிறீங்க? அது மாதிரி ஒரு உலக போர் வந்து விட்டது என்று சொன்னால் இப்படி இருக்காது. ஒரு நாள்ல கூட ஒரே நாள்ல போர் முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்கன்னா மாச கணக்கு வருஷ கணக்கெல்லாம் இருக்காது. அந்த சாமான்கள் மனுஷன் கையில இருக்குது, யூஸ் பண்ணல, அவ்வளவுதான். இனிமே கண்டுபிடிச்சு அடிப்பான்னு நான் சொல்ல வரல, இப்பவே சரக்கு தயாரா இருக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் பையன், நம்ம அடிச்சு அவன் திருப்பி அடிச்சிருவான், என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி ரெண்டு துப்பாக்கி வச்சுக்கிறவன் ஒருத்தன் சுட மாட்டானுவோ, நான் வச்சு அவன் வச்சுக்கிட்டு இருப்பான், அவன் சுட்ட நம்ம சுட்ட அப்படிங்கிற பயம் வந்துடும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில ரெண்டு ரவுடி மட்டும் அடிச்சுக்கிற மாட்டான். ரவுடி வந்து வேற ஆள்கிட்ட தான் பஞ்சாயத்து பண்ணுவான், கட்ட பஞ்சாயத்து. ரெண்டு ரவுடிகள் மோதிக்கிற மாட்டான், நம்ம போன அவனும் திருப்பி அடிப்பானே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு காம்ப்ரமைஸ் போயிட்டு இருப்பானுவோ, உள்ளுக்குள்ள நெருக்கம் இருக்காது. அப்படி ஓடிக்கிட்டு இருக்கு உலகம் இன்னைக்கு. எவனா ஒரு கிறுக்கன் கையில அந்த இந்த அணு ஆயுதம் தட்டக்கூடிய அதிகாரம் வந்து அவன் மெண்டலா போய் தட்டினான்னு வைங்க, எவனா ஆரம்பிச்சான்னு வைங்க, அப்படித்தான்.
முடிஞ்சு வச்சா கதை ஒண்ணுக்கு ஐம்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, எப்படி சொல்றாங்க பாத்தீங்களா? ஆண்கள் அழிந்து பெண்கள் மிஞ்சுகிற காரணிகள் உலகத்தில் உண்டாகும். அதான் அர்த்தம். ஆண்கள் அழிந்து பெண்கள் மிச்சமாகக்கூடிய காரணங்கள் உலகத்தில் உண்டாகிவிடும். காரணம் உண்டானால் காரியம் உண்டாகிவிடும். அது ஏன் நடக்காது? நீங்க நடக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த எல்லாம் அமைஞ்சு போச்சே, பட்டன் தட்டுறது மட்டும் தான் மிச்சமா இருக்குது, எல்லாம் தயாரிச்சு, எல்லாம் என்னைக்கு டேட்டு குறிக்கிறதா மிச்சமா இருக்கே தவிர அதற்குரிய எல்லா ஏற்பாடுகளும் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு பார்க்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் தான். என்ன அவங்க இது சொன்னாங்களே, இது அன்றைய காலத்துல சொல்லியே இருக்க முடியாது. ஏன்னா பொம்பளை எல்லாம் உசுரோடு உசுரோடு கொண்டுட்டு இருந்த காலம், பெண்கள் முன்னுக்கு ஐம்பது அதிகமாகும் சொல்லி அந்த எண்ணிக்கையை அந்த உலகம் போற போக்க பார்த்து சில முடிவு பண்ணலாம். அப்படி முடிவு பண்ணவே முடியாது. இதை உலகம் போற போக்க பார்த்துட்டு முடிவு பண்றதா இருந்தா ஆம்பளை அதிகமாகும் தான் முடிவு பண்ண இயலும். ஆம்பளை அதிகமாகும் முடிவு சொல்ற இடத்துல மாத்தி சொல்றாங்க, பொம்பளை அதிகமாவாங்க. அதுவும் அதிகமாவாங்க ஒண்ணுக்கு ஐம்பதுங்கிற கணக்குல அதிகமாவாங்கன்னு சொல்வது வியப்பின் விளிம்புக்கு போறோம். நிச்சயமா இது நடக்கும், அது எந்த டவுட்டும் இல்லாமல் அது அதை நோக்கி உலகத்துக்கு பைத்தியம் முடிச்சு கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி போகக்கூடிய நேரத்தில் நிச்சயமாக இப்படி ஒரு மோசமான விளைவுகள் ஏற்படும் என்பதை பார்த்து இது அல்லாஹ்வுடைய மார்க்கம் தான், அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான், இது உண்மையான மெய்யான முன்னறிவிப்பு தான் என்ற நம்பிக்கையை நாம் மேலும் அதிகமாக்கிக் கொள்கிறோம். இது மட்டுமில்லை, இன்னும் பல முன்னறிவிப்புகளை நபிகள் நாயகம் மேலோட்டமா பார்த்தா முன்னறிவிப்பு உங்களுக்கு தெரியாது. இன்னும் அதுக்குரிய காரணத்தை இன்னும் கொஞ்சம் ஆழமா தேடி பார்த்தோம்னு சொன்னா நமக்கு அது எது வந்து ஒரு சந்தேகத்துக்குரியது மாதிரி தெரிஞ்சோ அதுவே ஆச்சரியப்படக்கூடியதாக மாறிவிடும். அப்படிப்பட்ட முன்னறிவிப்புகள் இன்னும் இருக்கின்றன, அவற்றை இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம்.